சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
இந்த பூமியுள்ள காலம் மட்டும் வாழும் இந்த அன்பு கதையே.
முத்துமணியே பட்டு துணியே.
தையம் தீயம் தக்கு சீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு சீயம் தக்கு.
பாத்தியா ராணி, அவ்வளவெல்லாம் காலையிலேயே வந்துருவோங்க்கா, எல்லாம் சேர்ந்து ஒன்றா பொங்க வைக்கலான்னாவ ஒரு தீங்கானல.
நான் நேத்தே நினச்சேன் இப்படிதான் வராமல் இருப்பாவேன்னு. ஏக்கா அவையெல்லாம் இன்னும் முழிச்சிருக்கவே மாட்டாவக்கா.
ம் ஆமாம் ராணி, இன்னும் அவ்வளவு அப்படி முழிச்சு பழகிருக்க மாட்டாளுவ. நல்ல நாள் அதுமா நல்லா தூங்கிட்டு கிடக்காளுவன்னு நினைக்கேன். இனி எட்டு மணி போல் எல்லாம் இங்கே வந்துட்டு ஏக்கா நாங்கள் தான் முதல்ல வந்துட்டோம், உங்களை தான் ஆளை காணல, நீங்கள் தான் லேட்டுன்னு ஃபோன் போடுவாளுவ பாரு.
ஏக்கா நம்ம அடுப்பு பற்ற வச்சு ரொம்ப நேரம் ஆயிட்டு பொங்கலும் பொங்கிட்டு பொங்கலோ பொங்கல் சொல்லி இறக்கிடுவோமா?
ஆ சரி ராணி, இறக்கிடலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். ஏக்கா கொலவை விடலை.
எனக்கு அவ்வளவா குழவு போட தெரியாது, நீ போடுறியா?
ஆ சரிக்கா.
நல்லபடியாக விடிய காலையிலேயே பொங்க வச்சாச்சு.
ஆமாக்கா, செத்த நேரத்தில் இன்னும் நல்லா வெளிச்சம் வந்துடும். சூரியன் வந்தோடனே படைச்சிட்டு சாப்பிட வேண்டிதான்.
ஆமாம்மா, சூரிய பகவான் வந்தோடனே வருஷம் ஃபுல்லாக நமக்கு ஒளியாக இருந்ததுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு இனிமேலும் எங்களுக்கு அந்த மாதிரி ஒளியாக இருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு சாப்பிட வேண்டிதான்.
சரசக்கா நல்லா விடிஞ்சிட்டு சாமி கும்பிடுவோமாக்கா?
ஆ கும்பிடுவோம்மா. சரிம்மா, சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. பொங்கல் எடுத்துகிட்டு போவோமா?
ஆட்டுக்காய எடுத்துட்டு போவோம்.
அப்பாடா, ஒரு வழியாக பொங்கலுக்கு கிளம்பியாச்சு. ம் போய் திவ்யாவையும் கீர்த்தியும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டோன்னா இனி அம்மா பொங்கல் வைக்க ஆரம்பித்தோன்னா நம்மளும் கூட போய் நின்றுக்கிடலாம். அதுக்கு முந்தி இவனுக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புவோமா? ஃபோட்டோ சென்ட் பண்ணியாச்சு. ஹை, ஏதோ மெசேஜ் வந்திருக்கு.
என் தேவதை எந்த ட்ரெஸ் போட்டாலும் அழகாக தான் இருப்பா.
சரி, நீ என்ன ட்ரெஸ் போட்டிருக்க அதை எனக்கு பிக் அனுப்பு பார்க்குறேன்.
நான் தான் நேரில் வருவேன்ல, அப்போ பார்த்துக்கோ.
ஓஹோ, சரி சரி. ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல் ரீ தங்கம். அப்புறம் வெயிட் பண்ணிட்டே இரு, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸோட வரேன்.
சர்ப்ரைஸோட வரானா? அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் சொல்லவும் மண்டக்கான். சரி, இன்னைக்கு தான் வீட்டுக்கு வாரேன்னு சொன்னான்ல, பார்ப்போம்.
அடி பாவிங்களா, மூணு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லி எடுத்தோம். நான் மட்டும்தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், நீங்கள் ரெண்டு பேரும் வேற என்னத்தையோ போட்டுட்டு வந்திருக்கியே.
அது அது வந்துக்கா, நான் சட்டை தைக்க கொடுத்த இடத்துல தைச்சு கொடுத்தாவ காலையில தான். போட்டு பார்த்தேன், சட்டை ரொம்ப லூஸாக இருந்து, அதான் வேற துணி மாற்றிட்டு வந்துட்டேன்.
சரியா போச்சு. கீர்த்தி மேடம் உங்களுக்கு? நான் என்னத்தை சொல்ல, அவளுக்காவது சட்டை தைக்க கொடுத்த இடத்துல சட்டையை கொடுத்துட்டாவ, லூஸாக இருக்குன்னு வேற துணி உடுத்திருக்கா. எனக்கு இன்னும் தரவே இல்லை. நான் சரி போய் கேட்போன்னு போகிறேன், அந்த அக்கா ஊருக்கு போயிட்டாவலாம். சாரிம்மா, அவசரமாக ஊருக்கு கிளம்பி வந்துட்டேன், துணியை வந்து தைச்சு கொடுக்கேன்னு சொல்கிறாவ. எப்பா, இந்த விசேஷ நாள் வந்தாலும் வருது, இந்த துணியை ஒன்று தைச்சு எடுக்கும் முந்தி நம்ம படிய பாடு. ஆமாம், உனக்கும் உங்கள் அம்மாவே தைச்சு கொடுத்துருவாவ, எங்களுக்கெல்லாம் அப்படியா? ம் ம் எங்கள் அம்மா தானே எப்படி தைப்பாவன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு சட்டையை தைக்க கொடுக்கோன்னு வையேன், முதல்ல தைச்சு தந்துடுவாவ. போட்டு பார்த்தா அங்கங்கே ஏதாவது லூஸாக ஏறிட்டு இறங்கிட்டு அப்படி இருக்குமா, திரும்ப உட்காந்து தைப்பாவ. இப்படியே ஒரு பத்து தடவை ஆல்ட்ரு பண்ணி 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 தருவாவ. நமக்கே அம்மா நீ தைக்கவே வேண்டாம் விடுமாங்கிற அளவுக்கு ஆயிரும் தெரியுமா?
<laughs> எங்க சித்தி மாஸ் டெய்லர்லாக்கா.
ஆ ஆ மாஸ் டெய்லர் தான் போ. இதையே அத்தனை தடவை போட்டு பார்த்துட்டேன். ஒரு வழியாக இந்தா முடிச்சிட்டேன். எனக்கு டயர்டாயிட்டு இனிமேல் இந்த துணியை என்கிட்ட கொண்டு வராதன்னு கொடுத்துட்டாவ. போட்டு பார்க்கேன், அவ்வளோ லூஸாக இருக்குது. அங்கங்கே பின்ன குத்தி மேனேஜ் பண்ணி போட்டு வந்திருக்கேன். சரி சரி, எல்லாம் ஒரே மாதிரி துணி உடுத்திருக்கமே, அதனால் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் நீங்கள் ஆளுக்கு ஒரு துணியை உடுத்திருக்கிய. சரி, அம்மா அப்போவே பொங்கல் வைக்க கூப்பிட்டாவ, நான் தான் உங்களை பார்த்துட்டு ஓடி வந்துடுறேன்னு வந்தேன். நேரம் ஆயிட்டலாம், நான் போய் பொங்கல் வைக்கேன். ம் சரி டி, நாங்களும் இன்னும் வைக்கல, இனி தான் வைக்கணும்.
நாங்கெல்லாம் காலையிலேயே பொங்கல் விட்டு படைச்சாச்சு, பொங்கலும் சாப்பிட்டாச்சு, வயிறு நல்லா நம்பிட்டு.
பாரப்பா.
ஏன் தங்கப்பிள்ளை எதுக்கு சோகமாக இருக்கு?
ஏன் மக்களே என்னாச்சு?
அம்மா எனக்கு உறக்கம் வருதுமா.
சரியா போச்சு போ.
என்னம்மா கஷ்டப்பட்டு உன்னை ரெடியெல்லாம் பண்ணேன், உறக்கம் வருவுங்க.
சரி உறங்கிட்டு போறா விடு.
இவளை உறங்க விட்டா பிறகு உங்கள் அம்மா கிட்ட யார் ஏச்சு வாங்குவா சொல்லுங்க? சும்மாவே அது இதும்பாவ. இனி பிள்ளை என்ன அழகுல பார்த்தா புள்ள பொங்கல் வைக்கிறதுக்கு முந்தி உறங்கிட்டாலேன்னு என்னதான் ஏசுவாவ.
என்ன பெரிய பொண்ணு செய்ய, அவ தான் உறக்கம் வருவாங்கல்ல, போய் உறங்க வச்சுட்டு வா, பிறகு நம்ம பொங்கல் வச்சுக்கிடுவோம்.
ஆ சரிங்க. ம் சொல்ல மறந்துட்டேன், வேட்டி சட்டையில் ம் சூப்பராக இருக்கிய.
ஆ நன்றி நன்றி. என் பொண்டாட்டியும் தான் சிலையில அழகா இருக்கா.
ஐயே, அவ சொல்லிட்டாலே வேற என்ன செய்யணும் தானே சொல்கிறிய?
சேச்சே, என் பொண்டாட்டி என்னைக்கும் அழகுதான்.
ஆ சரி சரி போதும், நான் போய் பிள்ளைய உறங்க வைக்கேன்.
அடடே, யாரு பெத்தாரு? என் கட்டி பெத்தாரு. ஏன் சோகமா இருக்கு என் குட்டி?
ம் ம் உங்கள் அம்மா வந்தாச்சு.
எம்மா அவளுக்கு உறக்கம் வருவான், அதான் பெரிய பொண்ணை உறங்க வைக்க சொல்லிட்டு இருக்கேன்.
உறக்கம் வருவா? ஏல புள்ள பொங்கல் வைக்கும்போது முழிச்சிருக்காண்டாமோ? ஆ
ஆமாம்மா இருக்கணும் தான். பிறவு அவ உறங்கியானா நம்ம என்ன செய்ய சொல்லுங்க?
அதெல்லாம் ஒன்றும் உறங்க மாண்டா. ராத்திரியில் நல்லா தானே உறங்கியிருப்பா. யாராவது ஒருத்தர் விளையாட்டு காட்டிகிட்டே இருங்க, அதுக்குள்ளே பொங்கல் வைக்க வேலையை ஆரம்பிச்சிருவோம். பொங்கல் தின்னுட்டு புள்ள உறங்கட்டு எவ்வளோ நேரம்னாலும். ஆ சரி ஓகே தே, நான் விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கேன், நீங்கள் போய் பொங்கல் வேலையை ஆரம்பிங்க.
ஆளை பாரான், அப்படியே வேலையிலேருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கியோ? சுரேஷ் கிட்ட பிள்ளைய கொடுத்துட்டு வா, அவன் விளையாட்டு காட்டிட்டு கிடப்பான்.
ஏத்தே அப்போ நான் ஒத்தைக்கா பொங்கலை செய்யணும்? ஆ ஆ நீ இன்னைக்கு பொங்கல் செய்ய ஆரம்பித்தா அடுத்த பொங்கலுக்கெல்லாம் செஞ்சு முடிப்ப. உன் வேகத்தை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நானும் கூட மாட ஒத்தாசையாக இருக்கேன் வா.
வனிதா, என்ன பொங்கலை கையிலேயே வச்சிட்டு இருந்த மாதிரி இருக்கு?
சாப்பிடலான்னு எடுத்துட்டு வந்தேன். நீங்கள் வந்து சத்தம் கேட்ட மாதிரி இருந்து அதான் சரி வாரியெல்லாம் என்னன்னு பார்த்தேன்.
எம்மா பயப்படாத, அப்படி ஒன்றும் பிடிங்கி திங்க மாட்டேன். நான் அடுப்பங்கரையில இருந்தே எடுத்துக்கிடியேன், நீ சாப்பிடு.
அட கடவுளே, நீங்கள் சாப்பிட்ருவியன்னு நிற்கல, சத்தம் கேட்டேன்னு எட்டி பார்த்தேன்.
அப்படியா, சரி சரி. எங்க நம்ம மவளை காணல?
அவ காலையிலேயே குளிச்சு ரெடி ஆகிட்டு அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேன்னு வெளியே போயிட்டா.
சரி சரி.
ஏங்க சின்ன புள்ள, அது காலையிலேயே எந்திரிச்சு பொங்கல்னா குளிச்சு ரெடியாகி விளையாட போகுது. நீங்கள் வீட்டில் தானே இருக்கிய, ஆ குளிச்சா என்ன?
ஏட்டி பிள்ளைகளுக்கு லீவுனா சந்தோஷமா இருக்கும். வேலைக்கு போயிட்டு வர மனுஷனுக்கு ஒரு நாள் லீவுனா அன்னைக்கு தான் அசதியா கொஞ்சம் நல்லா தூங்கலான்னு இருக்கும். என்ன செய்ய, அதான் இப்ப முழிச்சிட்டேன்ல, இப்ப போய் குளிக்க என்ன?
என்னங்க பொங்கல் அது மாவாது அந்த தலையில கட்டி இருக்கிறத எடுத்து தூர போடலாம் இல்லைங்க?
ஏட்டி அதை தூர போட முடிஞ்சா இன்னுமான அதை தலையில கட்டிட்டு தெரிய முடியலையே.
சரி விடுங்க. என்னங்க இவ்வளோ தூரம் வந்துட்டியல்ல, பொங்கல் நான் இன்னும் சாப்பிடல, அதில் ஒரு வாய் மட்டும் டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்களாம்.
ஆ சரி. ஞம் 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 ஞம்.
உங்களை பார்க்கும்போதே தெரியுது இன்னைக்கு பொங்கல் சூப்பராக இருக்குன்னு. உடனே இதை சமைச்ச கைக்கு நான் தங்க வளையல் தான் வாங்கி போடுவேன்லாம் சொல்லாதியே. எனக்கு ரொம்ப புகழ்ச்சிலாம் பிடிக்காது பார்த்துக்கிடுங்க. நான் எப்பயும் செய்த மாதிரி செய்யலை, இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சேன் தெரியுமா?
அப்படி புதுசா உனக்கு பொங்கல் பொங்க யார் சொல்லி தந்தா?
அட இந்த யூடியூப்ல தான் சொன்னாவங்க, இந்த மாதிரி செஞ்சு பாருங்க புதுசாக சூப்பராக இருக்கும்னாவ. ரொம்ப நல்லா இருக்கும்.
ஏட்டி அதுல சொல்லி தந்தவிய பொங்கல்ல சீனிக்கு பதிலா உப்பள்ளி போடுங்கன்னு சொல்லி தந்தாவளோ? உப்பள்ளி போட்டு வச்சிருக்கா. இதுல இவ கைக்கு தங்க வளையல் வேற ஒரு கேடான். செவிட்டுல அடிச்சுன்னு வச்சுக்கயே பறந்துருவ, ஒழுங்கா ஓடி போயிரு.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்டா செல்லக்குட்டி. விஜய், இந்த வேஷ்டி சட்டையில் நீ மாப்பிள்ளை மாதிரி இருக்க. ம்ஹும்.
உண்மையா நல்லாவா இருக்கு? நான் இப்படிலாம் போட்டதே இல்லையா, புதுசா சரி நீ போட சொன்னியேன்னு தான் போட்டு வந்தேன்.
உண்மையாக நல்லா இருக்கு. நல்லா மஞ்சள் கலரில் மங்களகரமாக வந்திருக்கியே.
எனக்கு சட்டையே ஒழுங்கா செலக்ட் பண்ண தெரியாது. கடைக்கு போனால் என்னென்னமோ கலர் இருக்கு, எந்த கலர் நல்லா இருக்கும் வேஷ்டிக்குன்னே தெரியல. அதான் சரி மஞ்சக்கரை வந்துச்சா இதுல, அதனால மஞ்சள் கலரையே எடுப்போம்னு எடுத்துட்டு வந்தாச்சு.
எப்பா, ஒரு ட்ரெஸ் எடுத்ததை ஹிஸ்ட்ரி மாதிரி பெருசாக சொல்லிகிட்டு இருக்கான்ப்பா.
ஆமா, பிறகு உன் மாமன் எதை பண்ணாலும் அதுல ஒரு வரலாறு படைப்பேன்.
கிழிச்ச.
என்ன பொசுக்குன்னு கிழிச்சேன்னு சொல்லிட்ட? ம், நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் விட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
சரி, எதுக்கு கரும்பு இவ்வளோ எடுத்துகிட்டு வந்த பைத்தியக்காரா?
உனக்காக தான் கொண்டு வந்தேன். எனக்கு ஒரே ஒரு லவர் தானே இருக்கா, அவளுக்கு தான் கொண்டு வர முடியும். பிறகு நான் யாருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லு?
ஆஹா, ஏன் இன்னும் ஏழு எட்டு லவர் வேணுமோ சாருக்கு?
சே சே, என் கண்ணு முன்னாடி என் தேவதை இருக்கும்போது வேற வேலையாவது நான் பார்ப்பேனா?
ஐயோ முடியலை.
அதான் முடி இருக்கே, நல்லா குதிரைவால் போட்டுட்டு டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு இருக்கியே முடியே எப்ப பார்த்தாலும்.
இதெல்லாம் இன்னுமா காமெடின்னு பண்ணுறியே?
இப்படிப்பட்ட மொக்க காமெடிகள் எல்லாம் சொல்லி தான் ஒரு நேரத்துல உன்னை கரெக்ட் பண்ணேன். ம், மறந்துட்டியோ?
ச்சே ஆமால, ஒரு நேரத்துலலாம் ச்சே இவன் தான் பெரிய காமெடி பண்ணுறான், சூப்பராக பேசுகிறான் அப்படின்னு நீ சொன்ன காமெடியிலலாம் மயங்கிட்டேன். பொங்கல்லாம் வச்சாச்சா வீட்டில்?
பொங்கல்லாம் வச்சாச்சு. மருமக இல்லாததுதான் ஒரு குறையா இருந்துச்சு. அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிட்டுனா நீ வந்து பொங்கல் வச்சிருவ.
ஓஹோ, அப்போ சீக்கிரம் நம்ம என்ட்ரி அங்கே தேவைப்படுதோ? சரி விடு, அடுத்த வருஷம் என்ட்ரி கொடுத்துருவோம்.
அதுக்கு தான் வெயிட்டிங். சீக்கிரம் வா என்ன. சரி, கரும்பை ஏன் ரொம்ப நேரம் கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க, சாப்பிடு.
நான் தான் இவ்வளோ நேரமாக கரும்பு சாப்பிட்டேன்ல, நீ தான் வந்ததுலேருந்து கொஞ்சம் கூட சாப்பிடல. நீ சாப்பிட வேண்டியதானே?
நீ தான் என்னோட கரும்பு. என் கரும்பே என் கண் முன்னாடி சிரிச்சிட்டு நிற்கும் போது நான் வேற எந்த கரும்பை திங்க?
ஐயோ கடவுளே காப்பாத்துங்க. சரி, இன்னைக்கு என்ன சொல்லிட்டு வந்த?
நான் எங்க சொல்லிட்டு வந்தேன்? காலையில எந்திரிச்சேன், குளிச்சேன், ரெடியானேன், பொங்கலை சாப்பிட்டேன், இந்த ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறேன்னு வந்துட்டேன். நான் என்ன பண்ணேன், அம்மா கிட்ட பெரியம்மா வீட்டுக்கும் சேர்த்து பொங்கல் செய்யுங்கம்மா, நாளைக்கு நான் போய் கொடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அம்மாவும் சரின்னு செஞ்சாவ. காலையில் என்ன ஆயிட்டு, நான் குளிச்சு கிளம்பிட்டு இருக்கேன். என் தம்பி கிட்ட கொடுத்துருப்பாவ போல, போறியான்னு கேட்டோன்னா அவனும் சரின்னு நான் கொண்டு போறேன்னு கொண்டு வந்துட்டான். இப்பெல்லாம் அவன் இந்த ஊருனா உடனே கிளம்புறான். இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, கண்டுபிடிக்கணும்.
ஓஹோ, அப்போ உன்ன மாதிரி தான் அவனும் இருக்கான் போல. அண்ணனை மாதிரி தம்பியும் எங்கேயோ என்னமோ வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்னு நினைக்கேன்.
இருக்கலாம், சரி பார்ப்போம். என் செல்ல குட்டி, என் அம்மு குட்டி, என் பட்டு குட்டி, என் மயிலு.
எப்பா எப்பா எப்பா, எதுக்கு இப்போ இந்த கொஞ்சல்ஸ்லாம்?
என் காரணம் இருந்தால் தான் கொஞ்சணுமா என்ன? நான் எப்பயும் என் செல்லத்தை இப்படிதான்ப்பா கொஞ்சிட்டே இருப்பேன்.
ஆஹா.
ஏழேழு ஜென்மந்தா எடுத்தாலும் எப்போதும் நெஞ்சுக்குள்ள ஒன்ன சுமப்பேனே.
தாயாகி சில நேரம் சேயாகி சில நேரம் மடி மேல ஒன்ன சுமப்பேனே, சந்தோஷத்தில் என்ன மறப்பேனே.
பொண்ணு புட்ட கொண்டு புட்ட.
கோலப்போட்டியில் ஏதோ கலந்துக்க போறேன்னு சொன்ன, கோலப்பொடியெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண போறேன்னு கிளம்புன நேற்று கோலம் போட்டு முடிச்சிட்டியா?
ம், அதெல்லாம் அப்போவே முடிஞ்சிட்டு.
அடடே, நான் உன் கோலத்தை பார்க்கலான்னு நினச்சனே.
ஆ, இன்னுமா கோலத்தை அப்படியே வச்சிட்ருப்பாவ? அதெல்லாம் கோலம் போட்டாவையே வீட்டுக்கு போய் இந்நேரம் தூங்கவே செஞ்சிருப்பாவ.
வாய் பேசுகிறா பாரு எப்படி. சரி, ஜெயிச்சியா என்ன?
அதெல்லாம் தெரியல, நாளைக்கு தான் ரிசல்ட்டு சொல்லுவாங்க.
ஆமாம், இது பெரிய இந்த போட்டி, ரிசல்ட்டு ஜட்ஜு வந்து சொல்லணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா.
ஆமாம், இந்த போட்டி தான். உனக்கு கோலம் போட தெரியுமா? முத குனிஞ்சு நிமிந்து போட்டு பாரு, இடுப்பு எப்படி வலிக்கும்னு.
நானா போட சொல்லியே?
ஒரு போட்டின்னு வந்தால் நம்மளோட ஃபுல் எஃபர்ட்டையும் போடணும்டா கண்ணா, அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும்.
அது யாரு கண்ணன்னு புதுசாக ஏதோ பேரெல்லாம் வருது?
ஹம், சரியா போச்சு. இந்த மட சாம்பிராணியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது போல. ஒரு ஃப்ளோவில் ஏதாவது சொன்னால் சரின்னு கேளு. அது யாரு இது யாருன்னு கேட்க எனக்கு அந்த பேரெல்லாம் எவனையும் தெரியாது.
பாத்தியா, லவ் பண்ணி நாலு நாள் ஆகலை, அதுக்குள்ளே நான் உனக்கு மட சாம்பிராணி ஆயிட்டேன்ல.
மட சாம்பிராணியில் இருக்கியேன்னு சந்தோஷப்படு, இன்னும் ரொம்ப மட்டமான சாம்பிராணின்னு பேர் வாங்காத.
சரிங்க மேடம்.
என்ன மரியாதைலாம் கூடுது?
சும்மா சொல்லி பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஐயா, ஆளும் மண்டையும் பாரு.
ஏன், எனக்கு என்ன குறைச்சல்? பிடிக்கலையா என்ன?
ஓ, ரொம்ப பிடிக்குமே.
எவ்வளோ பிடிக்கும்?
அதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய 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 பிடிக்கும்.
எனக்கும் தான் உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும். உன்னை மட்டும்தான் பிடிக்கும்.
உசுருக்குள்ள பேர எழுதி வச்ச, உன் மூச்சில் என் மூச்ச சேர்த்து தச்ச, உன் மேல மட்டும்தான் ஆசை வச்ச, என்கிட்ட என்ன நான் பேச வச்ச.
உன் பார்வைப்பட்ட நேரம் நான் வேறிருந்து போனேன். உன் வேர்வை பட்டதால ஊரறிந்து.
சொல்லாமல் கொள்ளாமல் வந்து உட்காந்துட்டோன்னு எதுவும் நினச்சிக்கிடாதியே. ஐயோ, நான் அப்படிலாம் ஒன்றுமே நினைக்கல. நம்ம சம்மந்தக்காரர் ஆயாச்சு, இனி என்னைக்குனாலும் நீங்கள் வரலாம். சொல்லிட்டு தான் வரணும்லாம் கிடையாது. சொல்லிட்டு வர்றதுக்கு இது என்ன வேற ஆள் வீடா? உங்கள் சம்மந்தி வீடு. <laughs> அது சரிதாம்மா. நான் இப்போ ஒரு விஷயம் உங்ககிட்ட பேசணும். அதான் சரி ஃபோனில் பேசினா நல்லா இருக்காது, நேரில் பேசுவோன்னு வந்திருக்கேன். சொல்லுங்கள், என்ன விஷயம்? எங்கள் ஜோசியக்கார்கிட்ட இவிய ரெண்டு பேர் ஜாதகமும் பார்க்க கொடுத்தோம்ல, அது அவியக்கிட்ட தான் இருக்குது. இடையில ஒரு நாள் ஃபோன் போட்டாவ, நேரில் கொஞ்சம் வர முடியுமான்னு கேட்டாவ. நான் நேரில் போய் பார்த்தேன். அவர் இப்போ என்ன சொல்கிறாருன்னா, பொண்ணுக்கு ஜாதகத்தில் இந்த மாதமே கல்யாணம் முடித்தா யோகமாக இருக்கும், இல்லைன்னா பிறவு ரொம்ப நாள் கழித்து பண்ணுத மாதிரி இருக்கும் அப்படின்னாரு. அடுத்த வருஷம் வைகாசி போல தான் திரும்ப வைக்க நல்ல யோகம் வரும், அதனால் இந்த மாதத்துக்கே முடிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கும்னு சொன்னாவ. அதான் இந்த மாதத்துலேயே ஒரு நல்ல நாள் பார்த்து பிள்ளைங்களுக்கு கல்யாணம் முடிச்சிருவோமான்னு கேட்க தான் வந்தேன். தை பொங்கல் அன்னைக்கு சந்தோஷமான விஷயம் வந்து சொல்லியிருக்கிறிய. எங்களுக்கு இந்த மாதமே முடிக்கிறதுல ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கல்யாணத்துக்குள்ளே மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சிட முடியுமான்னு தான் ஒரு சந்தேகமாக இருக்குது. எங்கள் வீட்டு சைடுலேருந்து ஆள்வலு கம்மி தான், அதனால் பிரச்சனை இல்லை. நீங்கள் பத்திரிக்கையை அடிக்க கொடுங்க, பிறகு கல்யாண செலவு எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கிடியோம். ஐயா, அது நல்லா இருக்காதுல்ல. முழு செலவையும் நான் உங்ககிட்டயே கொடுத்துட்டேன்னா பொண்ணு வீட்டிலேருந்து என்ன செலவு செஞ்ச மாதிரி இருக்கும் சொல்லுங்கள். ஐயா, அப்படியெல்லாம் நீங்கள் நினைக்காண்டாம். எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பேரன்தான். எனக்கு இருக்க சொத்து எல்லாம் அவனுக்கு தான். அது போக அவனும் நல்லா சம்பாதிக்கான். எந்த செலவுனாலும் நாங்கள் பார்த்துக்கிடியோம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் வீட்டு சைடுலேருந்து எத்தனை பேர் வருவாங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி மண்டபம், அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிடுவோம். இனி உங்கள் மவளுக்கு நீங்கள் ஏதாவது துணிமணி எடுத்து தரணும்னு விருப்பப்பட்டால் மட்டும் எடுத்து கொடுங்க. நகையும் எதுவும் வேண்டாம், நாங்கள் அதெல்லாம் பார்த்துக்கிடியோம். அது சரியாக வராதில்லம்மா. நாங்கள் கொஞ்சமாவது நகை போட்டு அனுப்புனா தானே ஊருக்குள்ளே எங்களுக்கு கொஞ்சம் மதியம். இப்படி போட்டு அனுப்பிட்டா சும்மா அனுப்பிட்டான்னு எங்களை பேசுவாவல்ல. அப்படி நீங்கள் பிரியப்பட்டால் மட்டும் உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் போடுங்க. இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஒரு பவுன் ரெண்டு பவுனுக்கு நீங்கள் பொருளை போட்டு அனுப்புனாலும் எங்களுக்கு சந்தோஷம்தான். அது இல்லாமல் அனுப்புனாலும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஊரில் எதுவும் நினைப்பாவன்னு நீங்கள் சொல்கிறனால நான் அதுக்கு மட்டும் சரின்னு சொல்லியேன். மற்ற எந்த செலவும் நீங்கள் பார்க்காண்டாம். கல்யாண செலவு எல்லாம் நானே பார்த்துக்கிடியேன். என்ன உங்கள் வீட்டுக்காரர் இல்லையோ? அவிய வெளியே போயிருக்காவ. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவிய வீட்டுக்கு வந்தோன்னா அவியக்கிட்டேயும் கலந்து பேசுங்க. சரின்னு சொன்னாவன்னா நீங்கள் எனக்கு தகவல் சொல்லுங்கள். நம்ம கல்யாண வேலையெல்லாம் ஒவ்வொன்றா ஆரம்பிக்க தொடங்குவோம். நாளெல்லாம் பார்த்துட்டீங்களா? இந்த மாத கடைசி வாரத்தில் ஒரு நல்ல நாள் இருக்குன்னு ஜோசியர் சொன்னார். இன்னும் அதுக்கு ரெண்டு வாரம் இருக்குல்ல, அதுக்குள்ளே நம்ம கல்யாண வேலையை ஆரம்பித்து முடிச்சிடலான்னு நினைக்கேன்.
அப்படியா, சரி சரி, சந்தோஷம். மனசெல்லாம் நிறைவாக இருக்குது. என் மகனும் மூணு வருஷம் துபாயில் போய் வேலை செஞ்சான். இன்றைக்கி தான் அவன் வரதா இருந்து டிக்கெட்டு கொஞ்சம் நாளைக்கு போட்டாவலாம். நாளைக்கு மதியம் போல் நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துருவான். மகன் வர நேரம் நீங்கள் நல்ல செய்தியும் சொல்லியிருக்கிய. வந்தோடனே அவன் தங்கச்சி கல்யாண வேலைக்கு தான் அவன் அலைய போகிறான். சந்தோஷம் எங்களுக்கு. அப்படியா, உங்கள் மகன் மூணு வருஷம் கழிச்சு தான் வாரானோ? பரவாயில்லையே, பையன் வந்த நேரம் நல்ல யோகமாக தான் இருக்குது. ஐயோ, வந்தவியலுக்கு என்ன வேணும்னு கூட கேட்காம நான் வச்சு பேசிகிட்டே இருக்கேன். டீ காப்பி என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் போட்டு தரேன். ஐயய்யா, அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம்மா, அவனுக்கு எதுவும் வேணும்னா வச்சு கொடுங்க. ஏட்டி தம்பிக்கு டீயா காப்பியான்னு கேட்டு வச்சு கொடு. <clears throat> மாப்பிள்ள சார், சாருக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா?
சாருக்கு டீயும் வேணாம் காஃபியும் வேண்டாம், என் லித்தியா தான் வேணும்.
<laughs> அதான் இந்த மாதத்துலேயே கிடைக்க போகிறாளே, பிறவென்ன?
கூட்டம் நடுவுல சோடி தவிக்குது, கூச்சல் நடுவுல ஆசை துடிக்குது.
வானப்புலத்தானே தினம் பொருளுற நானே.
நீ வரத்தா நாளெட்டித்தா தேயாம தேஞ்சாளே.
ஹாய் சொந்தங்களே,
உங்கள் எல்லாருக்கும் Sara's story சார்பாக இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த வருஷம் உங்கள் எல்லார் வீட்லேயும் நல்ல இன்பமும் வளமும் பொங்க நாங்கள் வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் சந்தோஷமா இந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுங்க.
நீங்கள் இப்போ கொடுக்குற மாதிரியே சப்போர்ட்டை எங்களுக்கு எப்பவும் கொடுங்க.
எங்கள் வீடியோக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கு நன்றி.
இன்னும் நிறையா வீடியோ உங்களுக்காக காத்துட்ருக்கு. எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னடா வந்ததுலேருந்து லித்தியாவும் வருணும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்களே நினைக்கிறீங்களா? என் ஃப்ரெண்டுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆக போகுது.
ஆமாம், அப்கமிங் எபிசோட்ஸில் எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது சீக்கிரம்.
ஸோ எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாதீங்க. Thank you உறவுகளே.
உங்கள் சப்போர்ட் இன்னும் வேணும், எப்பவும் கொடுத்துட்டே இருங்க.